வாழைப்பழம் சாப்பிட்ட ஐந்து வயது குழந்தை உயிரிழப்பு. ஈரோடு மாவட்டம் அன்னை சத்யா நகரில் ஒரு அஞ்சு வயசு பையன் வாழைப்பழத்தை சாப்பிட்ருக்கான். அது தொண்டையில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த குழந்தை பரிதாபமாக இறந்துருக்கு. இதுக்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் காரணம். ஒரு குழந்தைகிட்ட ஒரு பொருளை கொடுக்குறோம், அந்த குழந்தை என்ன பண்ணிகிட்டு இருக்கு, எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து கண்காணிக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. ஆனால் அன்றைக்கி பல பெற்றோர் வந்து அதை கண்காணிக்கிறதே கிடையாது. ஓவர் கான்ஃபிடென்ட், என் குழந்தைக்கு எல்லாமே தெரியும், அவன் பயங்கர சுட்டி, பயங்கர அறிவாளி, என் குழந்தைக்கு தெரியாத விஷயமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு தூக்கி வச்சு பேசுவாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு தெரியாது. ஒரு சில குழந்தைங்கள் வாழைப்பழத்தை உரித்து கொஞ்சமாக கடிச்சு சாப்பிடணும்னு தெரியாமல் பாதி வாழைப்பழத்தை அப்படியே கடிச்சு முழுங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி முழுங்கும் போது என்ன ஆகும், தொண்டையில் சிக்கி மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இந்த மாதிரி உயிரிழப்புகள் தான் ஏற்படும். ஆனால் குழந்தைங்ககிட்ட ஒரு பொருளை கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்ற வரைக்கும் அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, கரெக்டாக சாப்பிட்றாங்களா, எங்கேயா சிக்கியிருக்கா அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது உங்களோட கடமை தான். இன்னும் பல பெற்றோர்கள் இருக்காங்க, குழந்தைங்க கையில் இத்த தண்டிக்கு பெரிய பிளாஸ்டிக் பொம்மை, பேட்டரி வச்ச காரு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதை விளையாட விட்டுருவாங்க. அதுங்க தூக்கி அடித்து எரிஞ்சு விளையாடும் பொழுது அந்த கார் உடஞ்சி அதில் உள்ள பேட்டரி வந்து வெளியே விழும். அந்த பேட்டரியை கூட எடுத்து முழுங்கி சில குழந்தைகள் உயிரிழந்திருக்கு. கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் தெருவிலேருந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஒரு குழந்தை பேட்டரியை முழுங்கிருச்சு. துடிக்குது, வாயிலேருந்து நுரதள்ளுற அளவுக்கு அப்படி துடிக்குது. பெற்றோரும் துடிக்கிறாங்க. கடைசி நேரத்தில் தெய்வம் போல் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போய் காப்பாற்றிறாங்க. அரை மணி நேரம் போராட்டம் இருக்குது தெரியுங்களா, உயிர் போய் உயிர் வர மாதிரி. குழந்தைக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் அதான் நிலை. என்ன பண்ணிருக்காங்க, பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு அந்த அம்மா வந்து மேலே துணி காயப்போட மாடிக்கு போயிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த குழந்தை பேட்டரி முழுங்கிடுச்சு. இதை மாதிரி நம்ம கவனக்குறைவாக விடுறனால தான் குழந்தைங்க வந்து மாடிப்படியில் ஏறி கீழே விடுறது, சைக்கிள் ஓட்டும் போது கீழே விழுறது, ஏதாவது திண்டுகள் ஏறி கீழே விழுறது. இன்னும் பல பெற்றோர்கள் இருக்காங்க, என் குழந்தை வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி குழந்தை வீட்டில் எங்கேயாவது ஓரமாக உட்காந்துட்டு பிரிட்ஜில் போய் அதை எடுத்துட்டு வான்னு சொல்லி குழந்தைங்களை பிரிட்ஜை திறக்க வைக்கிறாங்க. அங்கே ஏதாவது சுவிட்சில் கிச்சில் கை வச்சா ஷாக் அடிக்கும் அப்படின்றது கூட பெரியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் தயவு செய்து குழந்தைகளை ஒரு பத்து வயசு வரைக்கும் வளர்கிற வரைக்கும் அதை கவனமாக கையாள வேண்டியது, கவனமாக பார்க்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. இந்த மாதிரி அநியாயமாக உயிர் போகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்க வேண்டாம். ஏன்னா அன்றைக்கி பல பெற்றோர்கள் குழந்தை இல்லாமல் கோயில் கோயிலாக ஏறி இறங்குறாங்க, மடிப்பிச்செல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய அந்த வரப்பிரசாதத்தை யாரும் வந்து கவனக்குறைவால் மிஸ் பண்ணிடாதீங்க. கூடி கொடுத்தாலும் குழந்தை கிடைக்காது. தயவு செய்து குழந்தைகளை கவனமாக கையாளுங்கள். இதுபோல் ஒரு உயிரிழப்பு இனிமேல் நம் காதுகளில் விழக்கூடாது. நன்றி.